ரவிமோகன் பிரதருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பெரிய step from an actor turning into ஒரு ப்ரொடியூசர்ன்றது. ஏன்னா இன்னைக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவர் அனௌன்ஸ் பண்ண போறாரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எஸ்கான அவர் நிறைய ஒரு பெரிய ஜேர்னி தாண்டி வந்திருக்காரு. Not only as an actor, அவங்க ஃபேமிலியில் அவங்க ப்ரொடக்ஷன் பார்த்துருக்காங்க, டைரக்ஷன் பார்த்துருக்காங்க, அப்புறம் ப்ளஸ் அவரே அசிஸ்டன்ட் டைரக்டரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு ஸ்டெப்புன்றது ஒரு பெரிய step. I just wishing him as a brother. ஏன்னா லாங் டைம் அசோசியேஷன், ரவி சாரோட நிறைய படங்கள் நான் வந்து பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ஒரு ஜேர்னியில் அவர் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you and wishes to Ravi Mohan Studios. God bless.
అందరికీ நமஸ்காரம், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்த ப்ரெஸ்க்கும் மீடியாவுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழில் இது என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ரவி மோகன் சார் ஸ்டூடியோஸோட கொலாபரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க என்னோடய ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம். ஸோ இப்போ கூட நீங்கள் அதே கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.